எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பயே சொல்லிடுறாங்க, இந்த வழக்குல நிறைய செக்ஷுவல் வயலன்ஸ் இன்வால்வ் ஆயிருக்கும். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கொல்லப்பட்டது யாருன்னா ஒரு விலை மாது. அவங்க கொல்லப்பட்ட இடம் மும்பையோட ஃபேமஸ் ரெட் லைட் பகுதியான காமத்திபுரால. சோ இந்த வழக்குல நிறைய செக்ஷுவல் வயலன்ஸ் இருக்கும், நிறைய பேரை வருத்தப்பட வைக்கும், முகம் சுளிக்க வைக்கும், ஏன் சில பேருக்கு பயத்தை கூட உருவாக்கும். அதனால இலகிய மனம் படைச்சவங்க இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுங்க. சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இந்த வழக்குல இருக்கு, அப்புறம் எதுக்குடா இந்த வழக்கை பத்தி பேசுறேன்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு டிஸ்க்ளைமரை போட்டுட்டு இந்த வழக்கை பத்தி பேசுறதுக்கு இந்த வழக்கை பத்தி நீங்க பேசாமையே விட்டுறலாமே, இந்த வீடியோவே அவாய்ட் பண்ணிடலாமே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், இன்றைய காலகட்டத்திலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே ஒரு விலை மாதுவை சொசைட்டி எந்த கண்ணோட்டத்தோட பாக்குது? அவங்களுக்கு என்ன கொடுமைகள் நடந்தாலும், அவங்களுக்கு என்ன மனித உரிமைகள் மீறப்பட்டாலும், அவங்களும் ஹியூமன்ஸ் தானே, மனுஷங்க தானே, அப்ப அவங்களுக்கும் மனித உரிமைகள் இருக்கு தானே, ஹியூமன் ரைட்ஸ் இருக்கு தானே. ஆனா அவங்களோட மனித உரிமைகள் மீறப்பட்டா அதை கண்டும் காணாம தான் சொசைட்டி போயிட்டு இருக்கு. ஈவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா கூட அதற்கு பெருசா ரெஸ்பான்ஸ் வரதில்லைன்னு சொல்றாங்க. நம்மள மாதிரி தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரீஸ்ல மட்டும் இந்த ப்ராப்ளம் இல்லைங்க, அமெரிக்கா, ரஷ்யா போன்ற சூப்பர் பவர்ஸ் கிட்டயும் இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அந்த நாட்டிலயுமே விலை மாதர்கள் கொல்லப்பட்டாலோ இல்ல காணாம போனாலோ பெருசா யாரும் கண்டுக்கிறது இல்ல. கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த பொண்ணு விலை மாது தானே, ஊரை விட்டு தான் கண்டிப்பா ஓடி போயிருப்பான்னு அவங்களே ஒரு முன்முடிவுக்கு வந்து கேஸை விசாரிக்காமயே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனாலதான் வெளிநாடுகள்ல இருக்க சீரியல் கில்லர்ஸ் கூட விலை மாதர்களை தான் டார்கெட் பண்ணாங்க. ஏன்னா அவங்களை தேடி யாரும் வர மாட்டாங்க. அண்ட் தொடர் கொலைகள், நிறைய கொலைகள் செஞ்சுக்கிட்டே போலாம். சோ இந்த காலகட்டத்திலே இப்படி ஒரு சோசியல் ஸ்டிக்மா இருக்கு. ஆனா இந்த இன்சிடென்ட் எப்ப நடக்குதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நடக்குது. இந்தியால மும்பை காமத்திபுரால நடக்குது. இந்த இன்சிடென்ட் வெளியே வந்த உடனே இந்த இன்சிடென்ட்டை பத்தி பிரிண்ட் மீடியா, நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாரும் எழுதுறாங்க. அந்த நியூஸ் பேப்பரை படிச்ச மக்கள் மிரண்டு போறாங்க. என்னது இப்படி எல்லாம் கூட நடக்குமா, நமக்கு தெரியாம இப்படி ஒரு உலகம் நம்ம ஊர்லயே இருக்கா, இவ்வளவு இருள் நிறைந்த கொடூரமான கருப்பு பக்கங்கள் நிறைந்த உலகம் நமக்கு இவ்வளவு பக்கத்துல இருக்கான்னு மக்கள் அதிர்ச்சியில உறைஞ்சு போறாங்க. ஒரு விலை மாதுக்காக நியாயம் கேட்டு மக்கள் ரோட்ல வந்து போராடினாங்க. இப்ப நடக்கிற மாதிரி சோசியல் மீடியா போராட்டம் இல்லைங்க, ஹேஷ்டாக் ஜஸ்டிஸ் ஃபார் போராட்டம் இல்லைங்க, ஒரு விலை மாதுக்காக மக்கள் ரோட்ல இறங்குறாங்க, அதுவும் இந்தியால இறங்குறாங்க. அப்ப அந்த வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஏன்னா அந்த வரலாறு தெரிஞ்சாதான் என்னென்ன மனித உரிமைகள், பேசிக் ஹியூமன் ரைட்ஸ் அதெல்லாம் விலை மாதர்களுக்கு மறுக்கப்படுதுன்னு நமக்கும் தெரிய வரும். ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் இந்த சொசைட்டிக்கு உருவாகும். நமக்கும் நம்மோட அடுத்த ஜெனரேஷனுக்கும் ஒரு புரிதல் ஏற்படுத்தும். அந்த நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவே உருவாக்குறோம். வீடியோக்குள்ள போலாமா?
நம்ம எல்லாருக்கும் சோனாகாட்சி தெரியும், ஏன்னா மகாநதி படத்துல வந்திருக்கு. காமத்திபுரா தெரியும், நிறைய படங்கள்ல காமத்திபுராவை பத்தி காட்சிப்படுத்திருக்காங்க, காமத்திபுராவை பத்தி பேசியிருக்காங்க. ஆனா உங்க எல்லாருக்கும் தெரியாத ஒரு முக்கியமான ஏரியாவை பத்தி சொல்றேன். இந்திய விலைமாதர்கள் வரலாற்றுல இந்த ஏரியாவும் ஒரு முக்கியமான ஏரியா. சுக்லாஜி ஸ்ட்ரீட் அப்படின்ற ஒரு தெரு மும்பைல இருந்திருக்கு. இந்த தெருவை லோக்கல்ஸ்லாம் என்ன பேர் வச்சு கூப்பிடுவாங்கன்னா சாஃபடுகாலி, அதாவது வெள்ளை தெருன்னு அர்த்தம். எஸ் எம் எட்வர்ட்ஸ் இவர் யாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினாறு வரைக்கும் பாம்பேவோட போலீஸ் கமிஷனரா இருந்தவர். இவர் வந்து the Bombay city police a historical sketch sixteen seventy two to nineteen sixteen அப்படின்னு ஒரு வரலாற்று புத்தகம் எழுதுறாரு. இந்த புத்தகத்துல சுக்லாஜி ஸ்ட்ரீட்டை பத்தியும் எழுதியிருக்காரு, அதாவது அந்த வெள்ளை தெருவை பத்தியும் எழுதியிருக்காரு. இதுல இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்ய ஆரம்பிச்ச பிறகு நிறைய செயிலர்ஸ் போர்ட் சிட்டியான மும்பைக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. ஆப்வியஸா அவங்க எல்லாருமே யூரோப்பியன்ஸ். அதுல முக்காவாசி பேரு மனைவிமார்களை பிரிஞ்சு வந்தவங்க. திரும்பி வீட்டுக்கு போறதுக்கு எப்படி இருந்தாலும் குறைஞ்சது ரெண்டு வருஷத்துக்கு மேலதான் ஆகும். அதனால நிறைய ஆண்களுக்கு உடல் பசி இருக்கா ஆண்களுக்கு பிராத்தலுக்கு போற பழக்கம் இருந்திருக்கு. ஆனா இந்த செயிலர்ஸ், சோல்ஜர்ஸ், யூரோப்பியன்ஸ் இந்திய விலைமாதர்களோட உடல் உறவு கொள்றது ஆங்கிலேயர்களுக்கு, முக்கியமா கொலோனியல் ஸ்டேட்டுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால கொலோனியல் ஸ்டேட் என்ன பண்ணுதுன்னா பிராத்தலுக்குன்னு ஒரு தெருவை உருவாக்குது. இப்ப எப்படி அரசாங்கம் டாஸ்மாக்கை ரன் பண்ணுது, அந்த மாதிரி அரசாங்கம் முன் வந்து பிராத்தலுக்குன்னே ஒரு தெருவை உருவாக்குறாங்க. அதுதான் மும்பையில இருக்க சேஃபர்ட் காலி ஆர் சுக்லாஜி ஸ்ட்ரீட். இந்த தெருவுல இந்தியர்களை தவிர எல்லா ஐரோப்பிய நாட்டு விலை மாதர்களும் இருப்பாங்க. German, Italian, French, Russian, Americans, ஏன் ஜாப்பனீஸ் கூட இருந்ததா சொல்றாங்க. அந்த ஆங்கிலேய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா இந்த ஐரோப்பிய விலை மாதர்களுக்கு மட்டும் ரெகுலரா ஹெல்த் செக்அப்ஸ் பண்ணாங்க. ஏன்னா அவங்களோட நிறைய போர் வீரர்கள் இந்த தெருவை தான் பயன்படுத்திட்டு வராங்க. அதனால ஒரு இன்ஃபெக்ட் ஆன தொற்று நோய் உடைய விலை மாதர் மூலமா அவங்களோட போர் வீரர்கள் அஃபெக்ட் ஆகலான்னு அரசாங்கம் பயந்துச்சு. அதனால ரெகுலரா ஐரோப்பிய விலை மாதர்களுக்கு மட்டும் ஹெல்த் செக்அப்ஸ் நடத்தினாங்க. இது மட்டும் இல்லாம இங்க இருக்க ரூல் என்னன்னா, ஐரோப்பிய சோல்ஜர்ஸ் எப்படி இந்திய விலை மாதர்களை பயன்படுத்தக்கூடாது, ஐரோப்பிய விலை மாதர்கள் கூட தான் உடல் உறவு கொள்ளணும்னு ஒரு எழுதப்படாத சட்டம் இருந்ததோ அதே மாதிரி தான் சுக்லாஜி ஸ்ட்ரீட்குள்ள இந்தியர்கள் அளவு கிடையாது. அங்கேயும் ரேசிசம் தான். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் காமத்திபுரால இருக்க விலை மாதர்கள்லாம் இந்தியர்கள், அவங்களுக்கு நிறைய தொற்று வியாதிகள் இருக்கலாம், அதனால அங்க சோல்ஜர்ஸ் போறது அபாயகரமானது. அப்போ சுக்லாஜி ஸ்ட்ரீட்ல இருக்க ஐரோப்பியர்களுக்கு ரெகுலர் மெடிக்கல் செக்அப்ஸ் பண்ணாங்கல்ல, அப்படி அவங்களுக்கு ஏதாவது வியாதி வந்தா அவங்களுக்கு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தாங்கல்ல, அத காமத்திபுரால இருக்க விலை மாதர்களுக்கும் செய்யணும்ல. அதை அப்ப இருந்த ஆங்கிலேய அரசாங்கம் சரியா செய்யல. சரியா செய்யலன்றதை விட செய்யவே இல்லை. அந்த ஆங்கிலேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியர்கள் சுக்லாஜி ஸ்ட்ரீட்டை பயன்படுத்தினாங்கன்னா அவங்களோட தொற்று நோய்கள் இந்த ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க கிட்ட பரவிடும். ஆனா இதுல எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, அப்ப ஆங்கிலேயர்கள் கிட்ட தொற்று வியாதியே இருக்காதா? இது சும்மா ஆங்கிலேய அரசாங்கம் சொல்ற ஒரு சாக்கு தான். But it's completely racism. சரி, இதுக்கும் இந்த கேஸுக்கும் என்னப்பா சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, காமத்திபுரால இருக்க விலை மாதர்களுக்கு சரியான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் அப்ப இருந்த கொலோனியல் ஸ்டேட்டால வழங்க முடியல. அண்ட் இந்த கொடூரமான கொலைக்கு அதுவும் ஒரு இன்டைரக்ட் காரணம் தான். சரி, சுக்லாஜி ஸ்ட்ரீட்டோட வரலாற்றை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். காமத்திபுராவை பத்தி கொஞ்சமாவது தெரிய வேணாவா?
ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சுல மராத்தாவோட ஆர்மி ஹைதராபாத் நிசாமால பெருமளவுக்கு வீழ்த்தப்படுது. இந்த சூழல்ல ஹைதராபாத்ல இருந்த காமத்தீஸ் என்ற இனத்தை சேர்ந்தவங்க எல்லாம் பாம்பேக்கு மூவ் ஆகுறாங்க. இவங்க எல்லாருமே டெய்லி வேஜஸ், தினக்கூலிங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர்ஸ். இவங்க செட்டில் ஆன இடத்தோட பேரு தான் காமத்திபுரா. இந்த பகுதி தான் பிற்காலத்துல மும்பையோட ரெட் லைட் ஏரியாவா மாறுது. இன்ஃபேக்ட் நைன்டீன் நைன்டி டூல இந்த ஏரியால நாற்பத்தஞ்சாயிரம் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் இருந்ததா சொல்றாங்க. இந்த பகுதிக்கு பக்கத்துல வசிச்சவர் தான் ஹவில்தர் வித்தோ ஜகோஜி. ஹவில்தரும் பதுருதீன் அசானும் இவங்க ரெண்டு பேரோட வீடும் இந்த ஏரியாக்கு பக்கத்துல தான் இருக்கு. இவங்க ரெண்டு பேருமே அந்த ஏரியா கான்ஸ்டேபிள்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி இருபதாம் தேதி டன்கன் ஸ்ட்ரீட் பக்கத்துல இருக்க ஹஜாம் தெருவுல நடந்து போயிட்டு இருக்காங்க. இவங்களோட வீட்டுக்கு இந்த தெரு வழியா தான் போய் ஆகணும். இவங்க அவங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்ராக்சிமேட்டா நைட்டு பத்து மணிக்கு அந்த தெருவுல நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தெரியறது என்னன்னா, ஒரு நாலு பேர் மூங்கில்ல செஞ்ச ஒரு ஸ்ட்ரெச்சர்ல, அதாவது பாடை மாதிரி வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு உடலை வெள்ளை துணியில சுத்தி நைட்டு பத்து மணிக்கு தனியா எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த நாலு பேரையும் ஒருத்தன் வேற கைட் பண்றான். சி காலையில இந்த உடலை எடுத்துட்டு போயிருந்தா பெருசா இந்த ரெண்டு கான்ஸ்டேபிள்ஸ்க்கும் டவுட் வந்திருக்காது. ஆனா நைட்டு பத்து மணிக்கு ஏன் இவங்க அஞ்சு பேர் மட்டும் ஏதோ ஒரு உடலை எடுத்துட்டு போனோம் அப்படின்ற டவுட் இந்த ரெண்டு கான்ஸ்டேபிளுக்கும் வருது. உடனே அந்த உடலை கீழே இறக்க சொல்றாங்க. அந்த உடலை கீழே இறக்கிட்டு எந்த வீட்டுக்குள்ள இருந்து அந்த பாடி வெளியே போதோ அந்த வீட்டுக்குள்ளேயே ரெண்டு போலீஸும் போறாங்க. அண்ட் ஆப்வியஸா அந்த ரெண்டு போலீஸ்க்குமே கிளியரா தெரியும் அது ஒரு பிராத்தல் ஹவுஸ். அந்த பிராத்தல் ஹவுஸோட ஓனர் தான் அந்த இறந்த பெண்ணோட உடலை எங்க எடுத்துட்டு போகணும்னு அந்த நாலு பேருக்கும் கைட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நபரோட பேரு சையத் மிஸ்ரா. சையத் மிஸ்ராவை ஆல்ரெடி இந்த போலீஸ்க்கு தெரியும். இந்த ஒரு பிராத்தல் வீடு மட்டும் இல்ல, மும்பை சிட்டிலே ஒரு ரெண்டு மூணு இடத்துல அவரு பிராத்தல் பிசினஸ் பண்ணிட்டு வராரு. அண்ட் போலீஸ்க்கு தெரியாமலாம் அந்த ஏரியால எதுவும் நடக்காது. ஊருக்கே தெரியுது, பப்ளிக்கா நடக்குது, போலீஸ்க்கு தெரியாமையா இருக்கும். சோ இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் யாரோட உடல் இது, ஏன் நடுராத்திரியில எடுத்துட்டு போறீங்க, எப்படி இறந்தாங்கன்ற டீடைல்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றாங்க. அப்ப சையத் என்ன சொல்றாருன்னா, இறந்த பொண்ணோட பேரு அக்குட்டை, அவங்கள தைபாயின்னு கூப்பிடுவாங்க. அவங்க மஹர் என்ற இனத்தை சேர்ந்தவங்க. இந்த பொண்ணுக்கு அப்ராக்சிமேட்டா ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு இருக்கும். இந்த பொண்ணு சையதுக்கு கீழே இந்த பிராத்தல் ஹவுஸ்ல விலை மாதுவா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சையத் என்ன சொல்றாருன்னா, இந்த பொண்ணுக்கு பாலியல் சம்பந்தமான நோய் வந்து இறந்துருச்சுன்னு சொல்றாரு. ஆனா அவர் சொல்றதை இந்த ரெண்டு கான்ஸ்டேபிளாலையும் நம்ப முடியல. அதனால ரெண்டு கான்ஸ்டேபிள் என்ன பண்றாங்கன்னா சையதை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. இறந்த பொண்ணோட உடலை போலீஸை வச்சு ரெக்கவர் பண்றாங்க. பிணக்கூறு ஆய்வுக்கு அந்த பெண்ணுடைய உடலை அனுப்புறாங்க. ஆர்த்தர் பாவல் அப்படின்ற போலீஸ் சர்ஜன் தான் அந்த பொண்ணோட உடலை உடல் கூறு ஆய்வு பண்றாரு. அப்ப அவருக்கு என்ன தெரிய வருதுன்னா, அந்த பொண்ணோட உடல்ல பெரிய பெரிய அடிகள் இருக்கு. பதினெட்டு இடங்கள்ல இருக்கு. தொடையில, கையில, முதுகுல, தலையிலன்னு உடல் முழுக்க காயங்களா இருக்கு. அந்த பொண்ணோட அஞ்சாவது அந்த ஆறாவது விழா எலும்பு உடஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுடைய வயிறை ஓபன் பண்ணும் போது வயிற்றுல இருந்து ஸ்ட்ராங்கான வெங்காயம் மற்றும் பூண்டு ஸ்மெல் வருது. இதெல்லாம் வச்சு ஆர்த்தர் பாவல் என்ன சொல்றாருன்னா, இந்த பொண்ணு நோயினாலெல்லாம் சாகல, இந்த பொண்ணு அடிச்சிருக்காங்க, அடிச்சே கொன்னு இருக்காங்கன்னு ரிப்போர்ட் எழுதிடுறாரு. அதற்கு பிறகு போலீஸ் இந்த வழக்கை பத்தி விசாரிக்கிறாங்க. அப்பதான் இந்த வழக்கோட கொடூர முகங்கள் எல்லாம் வெளியே வருது. அந்த காலகட்டத்துல பிராத்தல் ஓனர்ஸ் எப்படி பெண்களை இந்த தொழிலுக்குள்ள கொண்டு வந்தாங்கன்னா ஏழ்மையை வச்சுதான், பாவர்ட்டியை வச்சுதான். ஒண்ணு, ஒரு ஏழை குடும்ப தலைவன் தன்னோட மனைவியோ இல்ல மகளையோ பிராத்தல்ல வித்துருவான். இல்ல சில சமயங்கள்ல காதலர்கள் அவங்களோட காதலிகளை இந்த பிராத்தல் ஹவுஸ்ல வித்துருவாங்க. இதை தவிர பிராத்தல் ஓனர்ஸ் வேற சில ஸ்ட்ராட்டஜிஸும் செஞ்சாங்க. இந்த பிராத்தல் ஓனர்ஸ் எல்லாருமே வட்டிக்கு கடன் கொடுக்கறவங்களா இருப்பாங்க. இந்த குடும்பத்தால இந்த கடன்ல இருந்து மீள முடியாதுன்னு தெரிஞ்சு, அவங்களுக்கு வருமானமே இல்லைன்னு தெரிஞ்சு வழிய வந்து கடனை கொடுப்பாங்க. அந்த வீட்டுல அழகான பொண்ணு இருந்தா வழிய வந்து கடனை கொடுப்பாங்க. எப்ப அந்த ஏழைகளால கடனை செலுத்த முடியலையோ அப்ப அந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணை தூக்கிட்டு வந்துருவாங்க. இப்ப அந்த பொண்ணு உழைச்சுதான், விலை மாதரா உழைச்சுதான் அந்த குடும்பம் வாங்கின கடனை கட்டணும். இதே கான்செப்டை தான் சையத் மிஸ்ராவும் பண்ணிட்டு வந்தான். இறந்த பொண்ணான அக்குட்டையை தவிர அந்த பிராத்தல் ஹவுஸ்ல மொத்தம் நாலு விலை மாதர்கள் இருந்தாங்க. பூலி, பாரு, மோட்டி அண்ட் ஜிஜாபாய். இந்த நாலு பேருமே சையத் மிஸ்ராக்கு கடன் பட்டவங்களா இருந்தாங்க. ஃபூலி இதுக்கு முன்னாடி வேற ஒரு பிராத்தல் ஹவுஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த பிராத்தல் ஹவுஸ்க்கு ஃபூலி கொஞ்சம் பணம் தர வேண்டியதா இருந்தது. அந்த பணத்தை சையத் கட்டி ஃபூலிய அவனோட பிராத்தலுக்கு கூட்டிட்டு வந்தான். அதாவது ஒரு நரகத்துல இருந்து இன்னொரு நரகத்துக்கு ஷிஃப்ட் ஆகுற மாதிரி கடைசி வரைக்கும் இப்படி ஒவ்வொரு நரகமா ஷிஃப்ட் ஆயிட்டே இருக்கணும். நரகத்திலேயே செத்து மடியணும். ஃபூலி இந்த கடன் பிரகாரம் மிஸ்ராக்கு இருபத்தஞ்சு ரூபாய் தரணும். அண்ட் அந்த பழைய பிராத்தலுக்கு ஃபூலியை யார் தெரியுமா கொண்டு வந்து விட்டா? ஃபூலியோட சகோதரர் தான். பாருவை யார் கூட்டிட்டு வராங்கன்னா சையதோட சகோதரர் தான் கூட்டிட்டு வராரு. அண்ட் பாருக்கு ஏற்கனவே வெளியே ஐம்பது ரூபாய் கடன் இருந்துச்சு. அந்த கடனை சையத் அடைச்சான். சையதோட கடனை தீக்கிறதுக்காக பாரு இந்த தொழிலுக்கு வந்தாங்க. இதே நிலைமை தான் எல்லாருக்கும். அக்குட்டைக்கும் இதே நிலைமை தான். அக்குட்டைக்கு ஆல்ரெடி திருமணமாகி இருந்தது. அக்குட்டையோட கணவன் தான் இந்த இடத்துக்கு கொண்டு வந்து விட்டதா சொல்றாங்க. இந்த பிராத்தல்ல இந்த அஞ்சு விலைமாதர்களை தவிர இன்னும் ரெண்டு பெண்கள் இருந்தாங்க. அதுல ஒரு பொண்ணு பேரு கங்காபாய், இன்னொரு பொண்ணு பேரு கோமதி பாய். கங்காபாய் யாருன்னா சையதோட மனைவி, கோமதி பாய் யாருன்னா சையத் அடாப்ட் பண்ணிக்கிட்ட பொண்ணு. கங்காபாயும் கோமதி பாயும் இந்த பிராத்தலுக்கு வார்டன் மாதிரி செயல்பட்டாங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர தாராபாயின்னு ஒரு வயசானவங்க இருந்தாங்க. அவங்களோட வேலை இவங்க எல்லாருக்கும் சமைச்சு போடுறது தான். ஒரு நாளைக்கு இந்த விலை மாதர்கள்லாம் ஒவ்வொருத்தரும் ஒன்பது நபர்களோட உடல் உறவு கொள்ற அளவுக்கு வேலை போகுமா. அதுல ஒரு விசிட்டருக்கு மூணுல இருந்து நாலு அண்ணா சார்ஜ் பண்ணுவாங்களாம். இந்த மொத்த காசுமே விலை மாதர்களுக்கு வராது, அது ஸ்ட்ரைட்டா சையது கிட்ட தான் போகும். பிராத்தலுக்கு வர எல்லா கஸ்டமர்ஸ் கிட்டயும் கோமதி பாய் தான் காசை வாங்கி வைப்பாங்க. சையத் வந்த உடனே அந்த காசை சையத் கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த பிராத்தல் ஹவுஸ்ல இருந்து விலை மாதர்கள் ஓடி போகாம இருக்க சில ஸ்ட்ராட்டஜிஸ சையத் ஃபாலோ பண்ணாரு. அதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, எப்பயாவது ஒரு வாட்டி விலை மாதர்களுக்கு அவரு நகைகளை வாங்கி தருவாரு. எப்பப்பெல்லாம் விலை மாதர்கள் முரண்டு பிடிக்கிறாங்களோ, எங்களுக்கு டயர்டா இருக்குன்னு சொல்றாங்களோ, எங்களால முடியாதுன்னு சொல்றாங்களோ, அப்போ இந்த நகையை புடுங்கிருவேன்னு சொல்லி மிரட்டுவாரு. ஆக்சுவலா அவங்க கஸ்டமர் கூட போக விரும்பலன்னா இதோட நிக்காது, அவங்கள யூரின் குடிக்க வைப்பாங்களாம். ஃபூலியே இது வரைக்கும் ரெண்டு வாட்டி யூரின் குடிக்க வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, எப்பப்பெல்லாம் பிராத்தலுக்கு கஸ்டமர் கம்மியா வராங்களோ அப்பயே இந்த விலை மாதர்களுக்கெல்லாம் அடி விழுந்திருக்கு. அதுவும் மிஸ்ரா எதை வச்சு அடிப்பானா? சமையலுக்கு பயன்படுத்துற பாத்திரங்களை வச்சு அடிப்பானா. கடாய் இருக்குல்ல, இரும்பு கடாயி, இரும்பு கடாயி, தோசைக்கல்லு, இதெல்லாம் எடுத்து மூஞ்சிலேயே அடிப்பானா. ஆக்சுவலா அக்குட்டைக்கு நைக்குன்னு ஒரு கசின் இருந்திருக்கான். அவன் ஆல்ரெடி அவனோட மனைவியை பிராத்தல் ஹவுஸ்க்கு வித்திருக்கான். அவனோட மனைவி பேரு பாகுபாய். சில மாதங்கள் கழிச்சு நைக்கு என்ன பண்ணிருக்கான், மனம் திருந்தி தன்னோட மனைவியை கூட்டிட்டு போறதுக்காக இந்த பிராத்தல் ஹவுஸ்க்கு வந்திருக்கான். அப்பவும் நைக்குக்கு இந்த பாத்திரங்களால சரியான அடி விழுந்திருக்கு. அடிச்சது யாருன்னா சையத் தான். சரி, அக்குட்டைக்கு உண்மையிலேயே என்னதான் ப்ரோ ஆச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்குட்டை இறக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்களோட பெண் உறுப்புல சில காயங்கள் ஏற்பட்டிருக்கு. அதனால ஒவ்வொரு கஸ்டமர் வரும்போதும் அவங்களுக்கு வலி அதிகமா இருந்திருக்கு. இது அக்குட்டை என்ன பண்றாங்கன்னா, முதல்ல சையத் கிட்ட சொல்றாங்க. சையத் கிட்ட சொல்றது மட்டும் இல்லாம இன்னைக்கு என்னால முடியாது அப்படின்னு சொல்லி பல கஸ்டமர்ஸ திரும்பி அனுப்புறாங்க. இந்த மாதிரி அக்குட்டை செய்ய ஆரம்பிச்ச உடனே முதல்ல அக்குட்டைக்கு திட்டு தான் விழ ஆரம்பிக்குது. அதற்கு பிறகு கங்காபாயும் கோமதி பாயும் அக்குட்டைய அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அக்குட்டைய டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகாம அவங்களே டாக்டர் வேலையும் செய்யறாங்க. அக்குட்டையோட பெண் உறுப்புல லூனார் காஸ்டிக்க தடவுறாங்க. தடவுன பிறகு அவங்களோட பெண் உறுப்புலையும் அடிக்கிறாங்க, குத்துறாங்க. இதனால அக்குட்டைக்கு இன்னும் வலியும் எரிச்சலும் அதிகம் தான் ஆகுதே தவிர அவங்களுக்கு எதுவும் சரியாகல. இப்படியே வலியிலையும் வேதனையிலையும் அக்குட்டை வேற வழி இல்லாம டெய்லி கஸ்டமர்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி ஒரு கஸ்டமர் கிட்ட கத்திடுறாங்க. இதனால அந்த கஸ்டமர் பிராத்தலை விட்டு வெளியே போயிடுறான். ஆக்சுவலா ஆல்ரெடி அந்த கஸ்டமர் கோமதி பாய் கிட்ட காசு கொடுத்துட்டான். பட் ஆனாலும் அக்குட்டை கத்துனதுனால காசு கீசெல்லாம் திரும்பி வாங்காம வெளியே போயிடுறான். இதனால கோமதி பாய்க்கு கோவம் வருது. பெரம்பெடுத்து அக்குட்டையை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. விளாச விளாசன்னு விளாசுறாங்க. இந்த அடிக்கு பிறகு அக்குட்டை என்ன முடிவு பண்றாங்கன்னா, இந்த வீட்டுல இருந்த ஒரு வேலை இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன கொன்னு கூட போட்டுருவாங்க, அதுக்கு பதிலா இந்த வீட்டை விட்டு தப்பிக்கிறது தான் பெஸ்ட் சொல்யூஷன் நினைக்கிறாங்க. கோமதி பாய் டாய்லெட் போற நேரமா பார்த்து அக்குட்டை வீட்டை விட்டு வெளியே ஓட ஆரம்பிக்கிறாங்க. அக்குட்டை வீட்டை விட்டு வெளியே போகும்போது இந்த வீட்டுல வேலை செய்யற சமையல்கார அம்மாவான தாராபாய் பாத்துறாங்க. எங்கம்மா போறேன்னு கேக்குறாங்க. வீட்டுக்கு வெளியே தான் ஒரு கஸ்டமர் இருக்காரு, அவர்கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு அந்த தெருவுல இறங்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க அக்குட்டை. இதை பார்த்த தாராபாய் இமீடியட்டா கத்த ஆரம்பிக்கிறாங்க. சையதும் சையதோட ஆட்களும் சேர்ந்து ஒரு ரெண்டு தெரு தள்ளி புடிச்சிடுறாங்க. மறுபடியும் அதே வீட்டுக்கு தர தர தரன்னு இழுத்துட்டு வராங்க. வீட்டுக்கு இழுத்துட்டு வரப்பட்ட அக்குட்டைக்கு சையதால சரியான அடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஸ் யூஷுவல் சையத் எல்லா பாத்திரங்களையும் கொண்டு அடிச்சிருக்கான். உலக்கைய வச்சு கூட அடிச்சதா சொல்றாங்க. இந்த அடி தான் அக்குட்டைக்கு ஃபேட்டல் இன்ஜுரிஸ உருவாக்கி இருக்கு. அக்குட்டை கத்துறாங்க, கதறாங்க. ஆனா சுத்தி இருக்க ஏரியால இருந்து ஒருத்தர் கூட காப்பாத்த வரல. அக்குட்டை சுருண்டு அந்த வீட்டுக்குள்ளேயே விழுந்து கிடக்குறாங்க. அன்னையில இருந்து அடுத்த நாள் காலையில வரைக்கும் அக்குட்டைக்கு சாப்பாடும் கொடுக்கல, தண்ணியும் கொடுக்கல. கிட்டத்தட்ட அக்குட்டை சாகர நிலைமைக்கு வந்துட்டாங்க. இந்த சூழ்நிலையிலயும் அன்னைக்கு மதியானம் கங்காபாய் அண்ட் கோமதி பாய் அக்குட்டைய ஃபோர்ஸ் பண்ணி வெங்காயமும் கார்லிக்கும் சாப்பிட வச்சிருக்காங்க. ஆல்ரெடி அக்குட்டையால வலி தாங்க முடியல, இதுல வெங்காயம் அண்ட் கார்லிக்கோட நெடி எரிச்சல் எதையும் தாங்க முடியல. இதனால அக்குட்டை கொஞ்சமாவது தண்ணி கொடுங்கன்னு கெஞ்சுறாங்க.
அதற்கு அவங்க அக்குட்டைக்கு கொடுத்தது என்னன்னா சிறுநீர், யூரின். ஒரு கட்டத்துல அக்குட்டை தண்ணியும் இல்லாம அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போறாங்க. அப்ப கங்காபாய் என்ன பண்றாங்கன்னா அக்குட்டையோட வாயில சாராயத்தை ஊத்துறாங்க. பட் அக்குட்டை நகர்ற மாதிரியே தெரியல. ஏன்னா அக்குட்டை ஆல்ரெடி இறந்துட்டாங்க. இதை பார்த்த உடனே கங்காபாய்க்கு பயம் வந்துருது. சையத் வந்தா என்ன பண்ணுவானோன்ற பயம் உள்ள வருது. சையத் வந்த உடனே கங்காபாய் என்ன சொல்றாங்கன்னா அவ சரக்கு அடிச்சுட்டு படுத்துட்டா, அதான் அன்கான்சியஸ் ஸ்டேட்ல இருக்கான்னு போய் சொல்றாங்க. இதை கேட்ட உடனே மிஸ்ரா என்ன பண்றான்னா ஓடி வந்து கீழே படுத்துட்டு இருக்க அக்குட்டையோட வயிற்றுலயே எட்டி உதைக்கிறான். ஆனா அந்த உடல்ல ஒரு சின்ன அசைவு கூட இல்ல. அப்பதான் சையதுக்கே தெரியுது அக்குட்டை இறந்துட்டாங்கன்னு. அக்குட்டை இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே சையத் இமீடியட்டா என்ன பண்றான்னா சில துணிகளை வச்சு அக்குட்டையோட உடல்ல இருக்க காயங்கள்லாம் மறைக்கிறான். ஆக்சுவலா ஒரு இறந்த உடலை இடுகாட்டுல புதைக்கிறதுக்கு சர்டிபிகேட் வேணும், டெத் மெமோன்றம் வேணும். கண்பத் கேசவ் என்ற ஆபீசர் தான் அந்த ஏரியால டெத் மெமோன்றம் கொடுக்கிறவரு. அவர்கிட்ட கொஞ்சம் காசை கொடுத்து அவரை சரியா பாடியை பார்க்க விடாமையே டெத் மெமோன்ரமையும் வாங்கிடுறான். இப்போ அக்கூட்டையோட உடலை புதைக்க வேண்டியதுதான் பாக்கி, எல்லாமே ரெடி. ஆனா இப்ப சையதுக்கு இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா அக்குட்டையோட உடலை தூக்க யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா இந்த ஏரியால இருக்க நிறைய கூலிஸ் மராத்தாஸ். மராத்தாஸ் அவங்கள விட கீழ்ஜாதி ஆட்களோட உடலை பிணங்களை தொட மாட்டாங்க. அக்குட்டையோட கேஸ்ட் இந்துத்துவா படி இவங்க கட்டமைச்ச சமூக படிநிலைப்படி மராத்தாஸை விட கம்மியா இருக்க கேஸ்ட். அதனால அக்குட்டையோட உடலை தூக்க எவனுமே வரமாட்டான். ஒரு கட்டத்துல சையத் என்ன பண்றாருன்னா அங்க இருக்க கூலிங்க கிட்ட பொய்ய சொல்லி அந்த பொண்ணு ஒரு மராத்தா பொண்ணுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு ஒரு நாளால அக்குட்டையோட உடலை தூக்க கூட்டிட்டு வராரு. அப்பதான் போலீஸ் கிட்ட மாட்டுறாரு. இந்த வழக்கோட டீடைல்ஸ் கேட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள்லாம் மிரண்டு போறாங்க. அக்குட்டைக்காக தெருவுல இறங்கி போராட ஆரம்பிக்கிறாங்க. மக்களே களத்துல இறங்கி போராடினதுனால இமீடியட்டா கோர்ட்டுமே தீர்ப்பு தருது. அதுல சையதையும் கங்காபாயையும் அடுத்த மூணு மாசத்திலேயே தூக்குல ஏத்துறாங்க. கோமதி பாய்க்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா அக்குட்டைக்கு நீதி கிடைச்சிருச்சு. அக்குட்டையை கொலை செஞ்சவங்க தண்டிக்கப்பட்டாங்க. ஆனா அக்குட்டை மாதிரி எத்தனையோ விலை மாதர்களை கொலை செஞ்சவங்க இன்னும் கூலா நம்மோட சமூகத்திலே சுதந்திரமா நடமாடிட்டு தான் இருக்காங்க. விலை மாதர்களோட உயிர்களை இந்த சமூகம் ஒரு பொருட்டாவே கருதுறதில்ல, அதற்கு மதிப்பு கொடுக்கறதில்ல, அவங்களுக்கான மனித உரிமைகள் ஒழுங்கா வழங்கப்படுறதில்ல. இந்த கேஸ் வேணா அந்த காலத்துல ட்ரெண்டா இருக்கலாம். ட்ரெண்ட் ஆனதுனாலே மூணு பேருக்கு தண்டனை கிடைச்சிருக்கலாம். ஆனா அதனால இந்த தவறு ஒன்னும் ஒழிஞ்சிடல. இன்ஃபேக்ட் அப்படி ஒரு கேஸ் நடந்துச்சுன்னே யாருக்குமே நமக்குலாம் தெரியாது. சோ அட்லீஸ்ட் அதை நினைவாது படுத்தலாம் தான் இந்த வீடியோவே எடுத்தோம். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.